பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் புகழப்படத்தக்க தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை இடறலுக்கு தப்புவித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். அடிகளை உறுதிப்படுத்தினீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்கலாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.